அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறது மகா சிவராத்திரியை பற்றி. மகா சிவராத்திரினா என்ன, அது தோன்றிய வரலாறு என்ன, அதுக்கு சொல்லப்படுகின்ற கதைகள் என்னென்ன கதைகள் அதற்காக சொல்லப்படுகின்றது, அந்த மகா சிவராத்திரி விரதத்தை எவ்வாறு கடைப்பிடிப்பது, எவ்வாறு வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி விரிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இது இந்துக்களால் சிவனை நினச்சி செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு விரத முறை. இந்த விரதம் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபட்சம், அதாவது தேய்பிறை சதுர்த்தசி திதியில் இரவில் கொண்டாடுறோம். இந்த நோன்பு முறைகளை பற்றி ஒரு நூல் விரிவாக சொல்லுது. அந்த நூலோட பெயர் மகா சிவராத்திரி கற்பம். சிவராத்திரி விரதம்ன்றது மொத்தம் 5 வகைப்படும். 1 நித்திய சிவராத்திரி, 2 மாத சிவராத்திரி, 3 பட்ச சிவராத்திரி, 4 யோக சிவராத்திரி, 5 மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்த்தசி இரவில் மாத சிவராத்திரி கொண்டாடுறாங்க. இதுக்கு சிவனடியார்கள் பலர் இந்த சிவராத்திரியை மாதந்தோறும் தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வருவாங்க. விரதம் கடைப்பிடிக்கிறவங்க முதல் ஒரு நாள் பொழுது மட்டும் உணவருந்தி சிவராத்திரி அன்று உபவாசமாக, அதாவது பட்டினியாக விரதம் இருப்பாங்க. காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழிச்சிருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியவர்களோட உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. இது மாத சிவராத்திரி அன்று கடைபிடிக்கக்கூடிய முறை. சிவராத்திரி தோன்றியதற்கான காரணமாக புராணங்கள் பல தகவல்களை சொல்கிறாங்க. அதில் முதல் தகவல் காக்கும் கடவுளான திருமாலுக்கும் படைப்பு கடவுளான பிரம்மனுக்கும் தங்களில் யார் பெரியவர் அப்படின்ற ஒரு போட்டி வருது. அப்போது ஈசன் நெருப்பு வடிவமாக நின்று தன்னுடைய அடியையும் முடியையும் யார் முதல்ல பார்த்துட்டு வராங்களோ அவங்க தான் பெரியவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. திருமால் அடியையும் பிரம்மன் முடியையும் தேடி போகிறாங்க. ஆனால் அவர்களால் அது முடியலை. முடிவில் அவர்களுக்கு ஈசன் சிவலிங்க திருமேனியாக காட்சியளித்தார். அந்த நாள் தான் சிவராத்திரி அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. இன்னொரு வரலாறு, தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அமிர்தம் பெறுறதுக்காக திருப்பாற்கடலை கடையிறாங்க. அப்போ கடல்ல இருந்து ஆழகால விஷம் வெளிப்படுது. அது உலக உயிர்களை அழிக்கும். அதுக்கு முன்னால் ஈசன் அந்த விஷத்தை எடுத்து சாப்பிட்றார். தங்களை காத்து நின்ற ஈசனை சதுர்த்தி தினத்தன்று இரவு முழுவதும் தேவர்கள் பூஜித்து வழிபட்டது தான் சிவராத்திரி அப்படின்னு ஒரு புராணம் சொல்லுது. மற்றொரு கதை, ஒரு காலத்தில் உலக பிரளயத்தின் போது உயிர்கள் எல்லாம் சிவனிடத்தில் போய் அடைக்கலமாயிடுது. உலகத்தில் எந்த இயக்கமும் நடைபெறலை. இந்த நிலையில் கருணை கடலான அம்பிகை அண்டங்கள் உலகம் மறுபடியும் இயங்கணும் அப்படின்றதுக்காக இறைவனை இடைவிடாது தியானம் செய்கிறாங்க.
அன்னை வந்து ஓர் இரவில் 4 காலங்கள்லேயும் ஈஸ்வரன் நினச்சி வழிபடுறாங்க. அதனால் உலகம் வந்து ஒளி பெற்றது. உயிர்கள் அனைத்தும் மீண்டும் இயங்க தொடங்கியது. பார்வதி பூஜித்ததை நினைவு கூறும் விதமாக தான் 4 கால பூஜையோடு சிவராத்திரி கொண்டாடப்படுது. மற்றொரு கதையாக மகா சிவராத்திரி உருவான கதை சில புராணங்களில் சொல்லப்படுது. ஒரு சமயம் காட்டோரத்தில் வசித்த வேடன் ஒருத்தன் வேட்டையாட காட்டிற்கு போகிறான். இரவு ஆரம்பிக்கும் நேரத்தில் ஒரு புலியை பார்க்குறான். வேடனை பார்த்த புலியும் அவனை துரத்திட்டு போகுது. புலிக்கு பயந்த வேடன் வந்து வேகமாக பக்கத்தில் இருந்த ஒரு வில்வ மரத்தில் ஏறிக்கிறான். மரத்துக்கு கீழே வேடனை தாக்கிறதுக்காக புலி காத்துக்கிட்டு அங்கேயே மரத்துக்கடியிலே படுத்துக்குது. வேடனுக்கு தூக்கம் கண்ணை சுற்றுது. கிளையில் படுத்து தூங்கலான்னா தூக்கத்தில் கீழே விழுந்து புலிக்கு இரையாகி விடுவோமோன்ற பயம் வேடனுக்கு இருந்தது. எனவே தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கும் தூங்காமல் இருக்கிறதுக்காகவும் மரத்தில் அந்த வில்வ மரத்தோட இலைகளை ஒன்று ஒன்றா பறித்து கீழே போட்டுக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த மரத்துக்கு அடியில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. வேடன் பறித்து போட்ட வில்வ இலைகள் சிவலிங்கத்தின் மேலே விழுந்துக்கிட்டு இருந்தது. அன்னைக்கு சிவராத்திரி அப்படின்றதே வேடனுக்கு தெரியாது. வேடன் அந்த ராத்திரி முழுவதும் தூங்காமல் சாப்பாடும் எதுவும் சாப்பிடாம வில்வ இலைகளை பறித்து சிவலிங்கத்தின் மீது போட்ட செயல்தான் சிவனுக்கு அவனை அறியாமல் செய்த வில்வ அர்ச்சனை ஆனது. தன்னை அறியாமல் சிவராத்திரி விரதம் இருந்த வேடன் முன்னால் புலி உருவில் இருந்த சிவபெருமான் தனது நிஜ சொரூபத்தை காமிச்சு காட்சியளிக்கிறாரு. வேடனின் செயலை பாராட்டி அவனுக்கு மோட்ச பதவியும் கொடுக்குறாரு. சிவனுக்கு செய்த பூஜையின் காரணமாக அந்த வேடன் வந்து அடுத்த பிறவியில் ஒரு சக்கரவர்த்தியாக பிறக்கிறான். சிவராத்திரி நாளில் தான் இரவு முழுசும் தூங்காமல் மகா சிவராத்திரின்னு தெரியாமலே சிவலிங்கத்தின் மீது வில்வ இலைகளை போட்டு வேடன் செய்த காரியத்தால் காலையில் சிவபெருமானும் தேவர்களும் அவனுக்கு காட்சி கொடுக்குறாங்க. அவனை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. மகா சிவராத்திரி அன்று இரவு கண் விழித்து சிவபூஜை செய்வதால் கிடைக்கும் மகிமையை உணர்த்ததுக்காக இந்த கதையை சொல்வாங்க. ஆனால் உண்மையில் இது வெறும் கதை இல்லைங்க, நிஜத்தில் நடந்த சம்பவம். இந்த சம்பவம் நடந்த ஊர் வந்து முருகனின் அறுபடை வீடுகளில் ஒன்றான சுவாமிமலைக்கு அருகே இருக்கிற திருவைகாவூர். இங்கே வந்து ஒவ்வொரு வருஷமும் சிவராத்திரி விழாவின் போது வேடனுக்கு மோட்சம் அளித்த வைபவம் நடத்துகிறாங்க. இன்றைக்கும் நடந்துகிட்டு இருக்குது. திருவைகாவூரில் வேடனுக்கு சிவபெருமான் காட்சியளித்த இடத்தில் சிவனுக்கு கோவில் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த தல இறைவனுக்கு வில்வவனேஸ்வரர் அப்படின்னு பேர். மேலும் மகா சிவராத்திரி பற்றி பல சிறப்பு தகவல்கள் இருக்குது. அதை இங்கே நான் தெரியப்படுத்துகிறேன். சிவராத்திரி தினத்தன்னைக்கு மாலையில் சூரியன் மறைஞ்சதுலேருந்து மறுநாள் காலை சூரியன் உதயமாகும் வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகை பொருளை தருது.
சிவராத்திரி 4 ஜாமங்கள்லையும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். சூரியன், முருகன், மன்மதன், இந்திரன், யமன், சந்திரன், குபேரன், அக்னி பகவான் ஆகியோர் முறைப்படி சிவராத்திரி விரதம் இருந்து பேறு பெற்றார்கள். சிவராத்திரி அன்று ஆலயங்களுக்கு செல்ல முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே அபிஷேகம் செய்து சிவனை வழிபடலாம். எறும்பு, நாரை, புலி, சிலந்தி, யானை, எலி போன்றவை கூட சிவபூஜையால் மோட்சம் அடைஞ்சிருக்கு. சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்று பொருள். எனவே எந்த அளவுக்கு ஒருவர் சிவ சிவ என்று உச்சரிக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அவர் நன்மை பெறுவார். சிவராத்திரி என்று திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியை வழிபட்டால் மறுபிறவி கிடையாது. சிவராத்திரி அன்னைக்கு தியாகராஜர் என்ற பெயரில் ஈசன் வீற்றிருக்கும் தலங்களில் தரிசனம் செய்தால் பாவங்களில் இருந்து விடுபடலாம். கஞ்சனூரில் ஒரே பிரகாரத்தில் அடுத்தடுத்து 2 தட்சிணாமூர்த்திகள் இருக்காங்க. சிவராத்திரி என்று இவர்களை வழிபட்டால் சிவஞானம் எளிதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்த தினம்தான் சிவராத்திரி அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. திருவதிகை தலத்தில் உள்ள வீரட்டானேஸ்வரரை சிவராத்திரி தினத்தன்னைக்கு வழிபட்டாக்க ஆணவம், கர்மம், மாயை ஆகியவை நீங்கும். பண்டரிபுரத்தில் இருக்கிற பாண்டுரங்கன் சங்கர நாராயண வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்துக்கு பதிலாக பானலிங்கம் இடம்பெற்றிருக்கு. சிவராத்திரி தினத்தன்னைக்கு பாண்டுரங்கனுக்கு நிவேதனம் எதுவும் செய்யறதில்ல. அவரும் அன்னைக்கு சிவராத்திரி விரதம் இருப்பதா ஐதீகம். மகா சிவராத்திரி தினத்தன்னைக்கு அபிஷேகத்துக்குரிய பொருட்களை வாங்கி ஆலயத்துக்கு கொடுப்பவர்கள் பரமானந்த நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகம். ஊத்துக்கோட்டை அருகில் உள்ள சுருட்டப்பள்ளியில் மட்டுமே சயன கோலத்தில் ஈசன் இருக்கின்றார். சிவராத்திரி தினத்தன்று அங்கு ஈசனை வெள்ளி அங்கியில் தரிசனம் செய்யலாம். சிவராத்திரி தினத்தன்று சிவபுராணம், தேவாரம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் நல்லது. திருவைகாவூர் ஈசனை சிவராத்திரி தினத்தன்று வழிபட்டால் மரண பயம் நீங்கும். கருட புராணம், கந்த புராணம், அக்னி புராணம் உள்ளிட்ட பல்வேறு நூல்களில் சிவராத்திரி மகிமை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. சிவராத்திரி தினத்தன்று மாலை சூரியன் மறைந்ததிலிருந்து மறுநாள் காலை சூரிய உதயமாக வரை சிவபூஜை செய்பவர்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். ஒரு வருடம் சிவராத்திரி விரதம் இருப்பது என்பது 100 அஸ்வமேத யாகம் செய்த பலனும் பல தடவை கங்கா ஸ்நானம் செய்த பலனும் தரக்கூடியது. சிவராத்திரி என்று கலச பூஜையுடன் லிங்கமும் வைத்து வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும். நோய்வாய்ப்பட்டோ அல்லது வயது மூப்பின் காரணமாகவோ விரதம் இருந்து இந்த சிவராத்திரி பூஜையை செய்ய இயலாதவர்கள் சிவாலயங்களில் நடைபெறும் 4 யாம அபிஷேக ஆராதனைகளுக்கு அவரவர் வசதிக்கேற்ப பொருள்களை கொடுத்து உதவி செய்யலாம்.
இதில் ஒரு ஒரு யாமத்துக்கும் என்னென்ன திரவியங்கள் கொடுக்கலாம் வழிபாட்டுக்கு அப்படின்றத பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். முதல் யாமத்துக்கு வழிபட வேண்டிய மூர்த்தம் வந்து சோமாஸ்கந்தர். அபிஷேக பொருள் வந்து பஞ்சகவ்யம் கொடுக்கலாம். அலங்காரம் வந்து வில்வம் கொடுக்கலாம். அர்ச்சனைக்கு தாமரை அலரி கொடுக்கணும். நிவேதனத்துக்கு பால் அன்னம் சர்க்கரை பொங்கல் கொடுக்கலாம். பழம் வந்து வில்வம் பழம் கொடுக்கலாம். பட்டு வந்து செம்பட்டு நிற துணிகள் கொடுக்கலாம். தோத்திரம் வந்து ரிக்வேதம் சிவபுராணம் படிக்கலாம். மனம் வந்து பச்சை கற்பூரம் தேர்ந்த சந்தனம் கொடுக்கலாம். புகை போடுறதுக்காக சாம்பிராணி சந்தனக்கட்டை கொடுக்கலாம். ஒளிக்காக புஷ்ப தீபம் ஏற்றலாம். இரண்டாம் ஜாமத்துக்கு, இரண்டாம் யாமம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு வழிபட வேண்டிய மூர்த்தம் வந்து தென்முக கடவுள். இதுக்கு அபிஷேக பொருளாக பஞ்சாமிர்தம் கொடுக்கலாம். அலங்காரம் குருந்தை அலங்காரம். அர்ச்சனைக்கு துளசி கொடுக்கணும். நிவேதனம் வந்து பாயசம் சர்க்கரை பொங்கல் பண்ணலாம். பழம் வந்து பலாப்பழம். பட்டு வந்து மஞ்சள் பட்டு. தோத்திரம் வந்து யஜுர்வேதமும் கீர்த்தி திருவகல் அப்படின்றது இது தோத்திரமாக சொல்லலாம். மனம் வந்து அகில் சந்தனம் அதை வாங்கி கொடுக்கலாம். புகைக்காக சாம்பிராணி குங்குமம் கொடுக்கலாம். ஒளி வந்து நட்சத்திர தீபம் ஏற்றலாம். மூன்றாம் யாமத்துக்கு வழிபட வேண்டிய மூர்த்தம் லிங்கோத்பவர். அபிஷேகம் வந்து தேன் கொடுக்கணும். பாலோதகம் பால் அபிஷேகம் கொடுக்கலாம். அலங்காரம் வந்து கிழுவை விழா. அர்ச்சனைக்கு 3 இதழ் வில்வமும் ஜாதிப்பூ மலர்களும் கொடுக்கலாம். நிவேதனமாக எள் அன்னம் சமர்ப்பிக்கலாம். பழம் வந்து மாதுளம் பழம் கொடுக்கலாம். பட்டு வெண்பட்டு சாத்தணும். தோத்திரம் வந்து சாம வேதம் அதை படிக்கலாம். மனம் வந்து கஸ்தூரி சேர்ந்த சந்தனம் வந்து மனத்துக்காக கொடுக்கலாம். புகைக்கு வந்து குங்கிலியம் கொடுக்கலாம். ஒளி வந்து 5 முக தீபம் ஏற்ற வேண்டும். நான்காம் யாமத்துக்கு வழிபட வேண்டிய மூர்த்தம் சந்திரசேகரர், அதாவது ரிஷபாருடர் அப்படின்னு சொல்லுவாங்க, இடபரூபர் அப்படின்னு சொல்லுவாங்க. அபிஷேகத்துக்கு வந்து கருப்பஞ்சாரும் வாசனை நீரும் கொடுக்கலாம். அலங்காரம் வந்து கருநொச்சி பூ அலங்காரம் பண்ணுவாங்க. அர்ச்சனை வந்து நந்தியாவட்டை பூக்கள் கொடுக்கலாம். நிவேதனம் வந்து வெண் சாதம் நிவேதனமாக கொடுக்கணும். பழம் நானா எல்லா விதமான பழங்களுமே கொடுக்கலாம். நானாவித பழங்கள் கொடுக்கலாம். பட்டு நீலப்பட்டு. கோத்திரம் வந்து என்ன ஸ்தோத்திரம் சொல்லணும்னா அதர்வண வேதம் சொல்லலாம். மனத்துக்காக புனுகு சேர்ந்த சந்தனம் சமர்ப்பிக்கலாம். புகை போடுறதுக்கு கற்பூரமும் லவங்கமும் கொடுக்கணும். ஒளி 3 முக தீபம் ஏற்றலாம். இந்த ஆண்டு மார்ச் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வர உள்ளது. இது வந்து 300 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய ஒரு அபூர்வ நிகழ்வு. ஜோதிட சாஸ்திரங்களின்படி இந்த ஆண்டு மகா சிவராத்திரி அன்று சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், ஸ்ரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்ற 5 சிறப்பு யோக வேளையும் கூடி வருகின்றது.
இந்த மகா சிவராத்திரியில் விரதமிருந்து கண் விழித்து சிவதானம் செய்திட எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். வேலைவாய்ப்பு, தொழில் முன்னேற்றம், வியாபார விருத்தி, அதிர்ஷ்டம் மற்றும் செல்வ செழிப்பு உண்டாகும். மகா சிவராத்திரி சுக்கிரவார பிரதோஷத்தில் வருவதால் பொருளாதார சிக்கல்கள் தீர்ந்து செல்வ வளம் சேரும். சர்வார்த்த சித்தி யோகம் என்றால் உங்களுடைய எல்லா விருப்பங்களையும் நிறைவேற்றி வைக்கும் யோகம். இந்த யோக நாளில் ஈசனை வழிபட காரிய தடைகள் அகன்று எண்ணியவை யாவும் எளிதாக நிறைவேறும். சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை. இந்த நாளில் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜபம் ஆகியவற்றால் பல மடங்கு பலன் கிடைக்கும். 2024 மகா சிவராத்திரி நாளன்று முழுவதுமாக சிவயோகம் என்னும் அற்புத வேலை கூடி வருகின்றது. ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்குரியது. இந்த நட்சத்திரத்தில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும். இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவியுயர்வு போன்ற விஷயங்கள் திருப்தியாக அமையும். உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும். 5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.